இந்த இராணுவ இடம்பெயர்வால தான் இப்படியெல்லாம் கோர தாக்குதல் நடந்து கொண்டிருக்குது. எங்களுக்கு ஒரு வழி.
உங்கள் சகோதரனாக நேச கரங்களை நீட்டுகிறேன்.
வேண்டுகிறேன். எங்கள் உணர்வுகளை, எங்கள் அவலங்களை, எங்கள் ஆதங்கங்களை, எங்கள் காயங்களை, எங்கள் வேதனைகளை கொஞ்சம் நீங்கள் திரும்பி பாருங்கள்.
எல்மொபி மொபைல் போன் ஆதரவில் நிராஜ் டேவிட் வழங்கும் உண்மைகள். சுமார் 1.5 மாத காலமாக கருணாவுடன் துணையிருந்த சில மகளிர் படையணி தளபதிகள் கருணா தொடர்பான பல அதிர்ச்சிகரமான உண்மைகளை உலகிற்கு அறிவித்திருந்தார்கள். விடுதலை புலிகளால் மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலையில் அமைந்திருந்த சோலையகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பத்திரிகையாளர் மாநாட்டிலேயே கருணாவுடன் இணைந்து செயற்பட்டு பின்னர் புலிகள் அமைப்பில் இணைந்திருந்த சில மகளிர் படையணி தளபதிகள் இந்த தகவல்களை வெளியிட்டிருந்தார்கள். தமிழீழ விடுதலை புலிகளின் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட மகளிர் படையணி தளபதியாக கடமையாற்றிய சாளி என்று அழைக்கப்பட்ட நிலாவினி, விடுதலை புலிகளின் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட மகளிர் அரசியல் துறை பொறுப்பாளர் பிரேமினி மற்றும் புலிகளின் மகளிர் படையணி தளபதிகளான லாவண்யா, தீந்தமிழ் போன்றவர்கள் 2004ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 18ஆம் திகதி மீண்டும் புலிகள் அமைப்பில் தங்களை இணைத்துக் கொண்டதை தொடர்ந்து மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை பிரதேசத்தில் அமைந்திருந்த சோலையகத்தில் வைத்து ஊடகவியலாளர்களை சந்தித்த அந்த மகளிர் படையணி பொறுப்பாளர்கள் கிழக்கு மாகாணத்தில் இருந்து தப்பியோடிய புலிகளின் முன்னாள் தளபதி கருணாவிற்கு ஸ்ரீலங்கா இராணுவமே முழு பாதுகாப்பு கொடுத்து வைத்திருக்கின்றது என்ற உண்மையை பகிரங்கமாக வெளியிட்டிருந்தார்கள்.
கிழக்கு மாகாணத்தில் ஸ்திரமற்ற நிலையை தோற்றுவித்து ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் உதவியுடன் அரசியல் கட்சியொன்றை உருவாக்கி செயற்படுவதே கருணாவின் நோக்கம் என்று கருணாவுடன் இருந்துவிட்டு திரும்பி வந்திருந்த மகளிர் அணி தளபதிகள் தெரிவித்திருந்தார்கள். கிழக்கு மாகாணத்தில் ஸ்திரமற்றதொரு நிலை இருக்க வேண்டும் என்பதிலும் அந்த நேரத்தில் அங்கு நடைபெற்று வந்த தாக்குதல்களை தொடர்ந்து நடாத்துவதன் மூலம் கிழக்கில் புலிகளின் பிடியை தளர்த்திவிட முடியும் என்பதிலும் கருணா உறுதியாக இருப்பதாகவும், அதற்காக அவர் ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவினருடன் மிகவும் நெருக்கமாக செயற்பட்டு வருவதாகவும் அவர்கள் மேலும் தெரிவித்திருந்தார்கள். விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் தளபதி கருணாவிற்கு எதிராக முன்வைக்கப்பட்ட பல குற்றச்சாட்டுகளுள் மகளிர் படையணி தளபதி நிலாவினியுடன் கருணாவிற்கு இருந்த தகாத உறவும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. 2004ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 12ஆம் திகதி கருணாவுடன் தப்பிச் சென்று 2 மாதங்களுக்கு அதிகமான காலப்பகுதி கருணாவுடன் இருந்துவிட்டு பின்னர் புலிகளிடம் மீண்டும் வந்திருந்த நிலாவினி ஊடகவியலாளர்கள் மத்தியில் தெரிவிக்கையில், கருணாவின் திடீர் கிளர்ச்சிக்கும் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட போராளிகளுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. அச்சம் காரணமாக கருணாவுடன் விருப்பம் இன்றி செயற்பட வேண்டிய கட்டாய நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருந்தார்கள். தேசிய தலைவருக்கு எதிராகவும் தலைமை பீடத்திற்கு எதிராகவும் செயற்பட்டேயாக வேண்டும் எனவும், இல்லையில் மோசமான ஆபத்துக்களை சந்திக்க வேண்டி வரும் என்றும் கருணாவின் கீழ் பணியாற்றிய தளபதிகள் பொறுப்பாளர்கள் மிரட்டலுக்குள்ளாகியிருந்தார்கள். அவரது உத்தரவை உதாசீனம் செய்ய முற்பட்டவர்களுக்கு எதிராக கருணா மிகவும் மோசமாக நடந்து கொள்ளவும் தலைப்பட்டார். இந்த நிலையில் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்தை மீட்கும் தாக்குதலை விடுதலை புலிகள் ஆரம்பித்தார்கள். முன்னேறி வந்த விடுதலை புலிகளுக்கு எதிராக அவர் கீழ் செயலாற்றிய அணியினர் பெரும் தாக்குதலை நடத்துவார்கள் என்று கருணா எதிர்பார்த்தார். ஆனால் அதற்கு மாறாகவே அனைத்தும் நடைபெற்றன. கருணாவின் அணியினர் களத்தில் படுதோல்விகளை சந்திக்க நேரிட்டது. இதனால் பெரும் அதிர்ச்சி அடைந்த கருணா எம்மையும் தன்னுடன் வருமாறு அழைத்துக் கொண்டு தப்பிச் செல்ல வழி தேடினார்.
கொழும்பு வீதிக்கு வடக்காக புலிகளின் அணிகள் நகர ஆரம்பித்ததும் முக்கிய ஆயுதங்களை அவசர அவசரமாக அழித்துவிட்டு சில போராளிகளையும் சுட்டுக் கொன்றுவிட்டு எம்மையும் அழைத்துக் கொண்டு சில வாகனங்களில் கொழும்புக்கு செல்ல திட்டமிட்டார். இதற்கான ஏற்பாடுகளை அவர் ஏற்கனவே செய்தும் இருந்தார். இதற்கமைய இறுதியாக நாங்கள் குடும்பிமலையில் கருணாவின் முகாமில் இருந்து புறப்பட்டு புலிபாய்ந்த கல் வீதி, பொண்டுகள் சேனை வீதி, நாலாம் முச்சந்தி வீதி வழியாக கொழும்பு பிரதான வீதியை ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி மாலை 6:30 மணியளவில் வந்தடைந்தோம். ஐக்கிய தேசிய கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் அலிசாஹிர் மௌலானா ஆயுதம் தாங்கிய பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்கள் சகிதம் அங்கு எங்களுக்காக காத்துக் கொண்டிருந்தார். அவர் எங்களை தம்புள்ளை குருநாகல் ஊடாக கொழும்பிற்கு அழைத்துச் சென்றார். நாங்கள் 4 பெண் புலிகளும் கருணாவும் அவரது பேச்சாளர் வரதனும் மேலும் முக்கிய பொறுப்பாளர்கள் 15 பேரும் கொழும்புக்கு சென்றோம். எனினும் எம்முடன் கொழும்பிற்கு வந்த அந்த 15 பொறுப்பாளர்களுக்கும் என்ன நடந்ததென்று எமக்கு தெரியாது. அவர்களுடனான தொடர்பை கருணா துண்டித்து விட்டார். 12ஆம் தேதி நள்ளிரவு மட்டில் கொழும்பு ஹில்டன் ஹோட்டலை அடைந்தோம். அங்கு 3 நாட்கள் வரை தங்கியிருந்தோம். அதேவேளையில் ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவு உயரதிகாரி ஒருவர் கருணாவை சந்தித்தார். நாங்கள் மட்டக்களப்பிற்கு திரும்பி வரும் வரை அந்த புலனாய்வு அதிகாரி கருணாவுடன் நெருங்கிய தொடர்பை வைத்திருந்தார். அந்த காலப்பகுதியில் EPDP செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தொலைபேசி மூலம் பல தடவைகள் தொடர்பு கொண்டு தங்களுடன் இணைந்து செயற்பட வருமாறு கருணாவிற்கு அழைப்பு விடுத்தார். எனினும் கருணா அதனை ஏற்கவில்லை. அடுத்த நடவடிக்கை என்ன என்று நாம் அவரிடம் கேட்டோம். அதற்கு ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவினருடன் இணைந்து செயற்படப் போவதாக கருணா தெரிவித்தார். நாங்கள் பயந்துவிட்டோம். இந்த நிலையில் 15ஆம் தேதி ஹில்டனில் இருந்து கொழும்பு நகரில் இருந்த வீடொன்றிற்கு எங்களை அழைத்துச் சென்றார். அங்கு 15 நாட்களுக்கு மேல் தங்க வைக்கப்பட்டோம். அங்கு சென்றது முதல் ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவினரால் நாம் கடுமையாக கண்காணிக்கப்பட்டோம். அந்த வீட்டை விட்டு வெளியே வருவதற்கு நாம் அனுமதிக்கப்படவில்லை. நாம் இருந்த வீடு கொழும்பில் எந்த பகுதியில் இருந்தது என்று எமக்கு புரியவில்லை.
இந்த வீட்டிற்கு சென்று மூன்றாம் நாள் கருணாவின் மனைவி தனது 2 பிள்ளைகளுடன் மலேசியாவில் இருந்து கொழும்பிற்கு வருகை தந்திருந்தார். அவரும் நாம் இருந்த வீட்டில் தங்க வைக்கப்பட்டார். கருணாவின் மனைவியுடன் இணைந்து சமைப்பது, தொலைக்காட்சி பார்ப்பது போன்றனவற்றிற்கு மட்டுமே நாங்கள் அனுமதிக்கப்பட்டோம். கருணாவின் மனைவியே அங்கு கட்டளையிடும் அதிகாரி போன்று செயற்பட்டார். அடிக்கடி அவர் எமக்கு கட்டளைகளை பிறப்பிப்பார். கருணாவும் அவரது சொற்படிதான் நடப்பார். அந்த வீட்டில் நாம் தங்கியிருந்த போது இராணுவ புலனாய்வு பிரிவினரின் பிடியில் நாம் முழுவதுமாக சிக்கிவிட்டதை உணர்ந்தோம். மிகுந்த அச்சமடைந்தோம். இருந்தும் எங்களால் எதுவுமே செய்ய முடியவில்லை. ஏப்ரல் 18ஆம் தேதி முதல் வன்னியில் இருந்தும் மட்டக்களப்பில் இருந்தும் எமது கையடக்க தொலைபேசிக்கு தொடர்ச்சியாக அழைப்புகள் வந்த வண்ணமே இருந்தன. புலிகளுடன் எங்களை வந்து இணையுமாறு தொடர்ந்து அழைப்புகள் வந்த வண்ணம் இருந்தன. ஒரு நாள் நான் கையடக்க தொலைபேசியில் கதைத்துக் கொண்டிருந்ததை கருணாவின் மனைவி கண்டுவிட்டார். அதனை உடனடியாகவே கருணாவிற்கு தெரியப்படுத்தினார். அதனைத் தொடர்ந்து எமது கையடக்க தொலைபேசிகளை கருணா பறித்து விட்டார். இந்த காலப்பகுதியில் கருணாவை ஸ்ரீலங்கா படை உயரதிகாரி ஒருவர் வந்து அடிக்கடி சந்தித்துச் செல்வார். கருணாவை நெருங்குவதற்கு அவர்கள் எம்மை அனுமதிப்பதில்லை. தொடர்ந்தும் ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவினரால் நாம் கண்காணிக்கப்பட்டபடியே இருந்தோம். இதனால் நாம் மிகுந்த அச்சமடைந்தோம். ஒரு சந்தர்ப்பத்தில் கருணாவை சந்தித்து எமது அச்சத்தை வெளிப்படுத்தி நாம் எமது வீட்டிற்கு திரும்புவதற்கு அனுமதி கோரினோம். அதற்கு அவர் எம்மை இந்தியாவிற்கு அனுப்பி படிப்பிப்பதாகவும் வெளிநாடொன்றில் வாழ்க்கையை தொடர ஏற்பாடு செய்து தருவதாகவும் தெரிவித்தார். காலப்போக்கில் மத்திய கிழக்கு நாடொன்றில் பணிப்பெண்களாக வேலை பார்க்கச் செல்வதற்கு எம்மை அனுப்பி வைப்பதாக தெரிவித்தார். படிப்படியாக கருணா எம்மை உதாசீனப்படுத்தவும் ஆரம்பித்தார். எங்களுடன் பேசுவதை தவிர்த்து கொண்டார். அந்த நாட்களில் கருணாவின் மனைவியே அவருக்கு பக்கபலமாக இருந்தார். அவர்கள் இருவரும் ஒரு உல்லாச வாழ்க்கையையே விரும்பினார்கள். அதுபோலவே நடந்தும் கொண்டனர். மனைவியின் தூண்டுதலின் பெயரிலேயே அவர் அனைத்தையும் செய்தும் வந்தார். எம்மோடு வரதன் இருந்தும் அவரால் எதையும் செய்ய முடியவில்லை. அவரையும் கருணா புறக்கணித்தே வந்தார். வரதனாலும் தப்பிச் செல்லவோ அல்லது தட்டி கேட்கவோ முடியவில்லை. பயம் காரணமாக அவரால் எதுவுமே பேச முடியவில்லை.
சிவில் உடை தரித்த ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவினரே கருணாவிற்கு பாதுகாப்பு வழங்கி வந்தார்கள். மே மாதம் 20ஆம் தேதி திடீரென்று எம்மை மற்றொரு வீட்டிற்கு மாற்றினார்கள். நுகேகொடையில் உள்ள ஒரு வீட்டிற்கு எம்மை கொண்டு சென்றார்கள். அது மிகப்பெரிய வீடு. அது ஸ்ரீலங்கா இராணுவத்தினருடன் சம்பந்தப்பட்ட வீடாகத்தான் இருக்க வேண்டும். அந்த வீட்டைச் சுற்றி பெரிய மதில்கள் காணப்பட்டன. மிகப்பெரிய கேட் எந்த நேரமும் பூட்டப்பட்டே காணப்பட்டன. வீட்டிற்குள் சுதந்திரமாக நடமாடலாம், ஆனால் வெளியே வர முடியாது. வீட்டைச் சுற்றி பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. கருணா சக்தி வாய்ந்த கைத்துப்பாக்கியொன்றை எந்த நேரமும் இடுப்பில் செருகி வைத்திருப்பார். ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவு பாதுகாவலர் ஒருவர் எந்த நேரமும் கருணாவுடனேயே காணப்படுவார். ஒரு வகையில் வீட்டுக் காவலில் வைக்கப்பட்டிருந்தோம். கருணாவை சந்திக்கவே முடியாத ஒரு நிலை படிப்படியாக உருவானது. தூரத்தில் கருணா உலாவுவதை சில வேளைகளில் பார்ப்போம். ஓரிரு தடவைகள் கருணாவை சந்திக்கும் சந்தர்ப்பங்கள் கிடைத்தபோது எமது நிலைமை பற்றி கூறுவோம். அது பற்றியெல்லாம் அவர் அலட்டிக் கொள்ள மாட்டார். கிழக்கில் புதிய கட்சியொன்றை அமைத்து அரசாங்கத்தினதும் படையினரது ஆதரவை பெற்று செயற்படப் போவதாக அவர் கூறுவார். கிழக்கில் விடுதலை புலி உறுப்பினர்கள் மீதும் கல்விமான்கள் மீதும் தாக்குதல்கள் நடக்கும் போதிலெல்லாம் அவர் மிகவும் சந்தோஷப்படுவார். பத்திரிகையாளர் நடேசன் கொல்லப்பட்ட போதும் இதே சந்தோஷ மனநிலையுடன் தான் இருந்தார். இவ்வாறான தாக்குதல்கள் மூலம் கிழக்கில் புலிகளை பலவீனப்படுத்தி அவர்களை நிலைகுலையச் செய்துவிட முடியும் என்று அவர் நம்பினார். அங்கு தொடர்ந்தும் குழப்ப நிலை இருக்க வேண்டுமென்றால் இவ்வாறான தாக்குதல்கள் அவசியம் எனவும் இதன் மூலம் மக்கள் மத்தியில் புலிகளுக்கு இருந்த செல்வாக்கை குறைத்துவிட முடியும் என்றும் அவர் உறுதியாக நம்பினார். இடைக்கிடையே தமிழ் பத்திரிகைகளை படிப்போம், தொலைக்காட்சியும் பார்ப்போம். எம்மை பற்றியெல்லாம் செய்திகள் வரும்போது மிகவும் கவலைப்படுவோம். அந்த வீட்டில் ஒரு மாதம் வரையில் தங்கியிருந்தோம். ஜூன் மாதம் 10ஆம் தேதி கருணாவையும் மனைவி பிள்ளைகளையும் ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவினர் அழைத்துச் சென்று விட்டனர். வரதனையும் அவர்கள் விட்டுச் சென்று விட்டனர். வரதனும் அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டார். நாம் இருந்த வீட்டின் கேட் பின்புறம் திறந்திருந்தது. எம்மீதான கண்காணிப்பும் நிறுத்தப்பட்டிருந்தது. ஒரு நாள் வீட்டிற்கு வெளியே வந்து தனியார் தொலைபேசி நிலையம் ஒன்றில் இருந்து உறவினர்களுக்கு தொலைபேசி மூலம் அறிவித்தோம். ஜூன் மாதம் 13ஆம் தேதி நாங்கள் 4 பேரும் அங்கிருந்து வெளியேறினோம்.
எம்மை எவரும் தடுக்கவும் இல்லை, எங்கு போகின்றீர்கள் என்று கேட்கவும் இல்லை. எமது உறவினர்களை கொழும்பிற்கு அழைத்து அவர்களுடன் புறப்பட்ட நாங்கள் குருநாகலில் 2 தினங்கள் தங்கியிருந்துவிட்டு 2004ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 18ஆம் தேதி மட்டக்களப்பிற்கு திரும்பினோம். மட்டக்களப்பில் செங்கலடி பிரதேசத்தில் போராளிகளுடன் தொடர்பினை ஏற்படுத்தி கொண்டு விடுதலை புலிகள் அமைப்பில் எம்மை மீண்டும் இணைத்துக் கொண்டோம். இவ்வாறு நிலாவினி தெரிவித்தார். கருணா பற்றி குறிப்பிட்ட அவர், கருணா எங்கு போனார் என்று தெரியவில்லை. ஆனால் அவர் ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவினருடன் இணைந்து குழப்பங்களை செய்யப்போகின்றார் என்பது உறுதி என்றும் தெரிவித்தார். கருணா விவகாரத்தில் அந்த காலகட்டத்தில் நிலவி வந்த சில குழப்பங்களுக்கு அந்த பெண் போராளிகள் மூலமாக ஓரளவு தெளிவு கிடைத்திருந்தது. அதாவது கருணா வெளிநாட்டிற்கு தப்பிச் செல்லவில்லை, இலங்கையில் தான் இருந்தார். அவர் ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவினருடன் இணைந்து செயற்பட்டு வந்தார். ஐக்கிய தேசிய கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அலிசாகிர் மௌலானா மற்றும் அப்போதைய ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் மந்திரி டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்களுடன் அவர் தொடர்புகளை வைத்திருந்தார். கிழக்கில் குழப்பங்களை தொடர்ந்து விளைவிக்க விரும்பினார். இதுபோன்ற தரவுகள் அந்த நேரத்தில் ஊடகவியலாளர்களுக்கு தெளிவாக கிடைத்திருந்தன. விடுதலை புலிகளை பொறுத்தவரையிலும் புலிகள் தமது அடுத்த நகர்வை உறுதியாக ஆரம்பிப்பதற்கு அந்த தரவுகள் அவர்களுக்கு உறுதியான ஆதாரமாக கிடைத்திருந்தன. 2004ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 22ஆம் தேதி விடுதலை புலிகளின் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட இராணுவ தளபதி ரமணன் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். கருணா விவகாரத்தில் ஸ்ரீலங்கா படையினரின் தொடர்பு பற்றி மகளிர் படையணி தளபதிகள் மூலம் கிடைக்கப்பெற்ற ஆதாரங்களின் அடிப்படையில் தான் அந்த அறிக்கை அமைந்திருந்தது. யுத்தமா சமாதானமா என்பதை ஸ்ரீலங்கா அரசாங்கம் தீர்மானிக்க வேண்டும். அதுவரை புலிகளுக்கும் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு படையினருக்கும் இடையில் நடைபெற்று வந்த மாதாந்த கூட்டத்தில் புலிகள் பங்கு பெற்றப் போவதில்லை என்றும் ரமணன் அறிவித்திருந்தார். விடுதலை புலிகளின் காத்திரமான இந்த அறிக்கை ஸ்ரீலங்கா படைகளுக்கு எதிராக விடுதலை புலிகள் ஒரு காத்திரமான நகர்வொன்றை ஆரம்பிக்க இருந்த உண்மையை வெளிப்படுத்தி நின்றது.
இவை அனைத்தும் ஒருபுறம் இருக்க, மகளிர் படையணி பொறுப்பாளர்களின் மீள்வருகை தொடர்பில் பெரிதாக வெளியே தெரியாத வேறு சில விடயங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. கொழும்பில் கருணாவுடன் சென்றிருந்த மகளிர் படையணி பொறுப்பாளர்களை மீண்டும் மட்டக்களப்பிற்கு கொண்டு வருவதற்கு புலிகளின் ஒரு முக்கியஸ்தர் திரைமறைவில் சில காய் நகர்த்தல்களை மேற்கொண்டிருந்தார். அந்த இரகசிய காய் நகர்த்தல்கள் வெளியே பெரிதாக வெளிவரவில்லை. அதேபோன்று கருணாவுடன் பாலியல் ரீதியான தொடர்புகளை கொண்டவர் என்று குற்றம் சுமத்தப்பட்ட நிலாவினி புலிகள் மேற்கொண்ட விசாரணைகளின் பொழுது அந்த விடயம் பற்றி சில தகவல்களை வெளியிட்டிருந்தார். அந்த தகவலும் பெரிதாக வெளியே தெரிய வரவில்லை. விடுதலை புலிகள் அமைப்பில் மீள இணைந்திருந்த இந்த மகளிர் பிரிவு பொறுப்பாளர்களுக்கு பின்னாட்களில் என்ன நடந்தது என்பது பற்றியும் வெளியே பெரிதாக தெரிய வரவில்லை. இந்த விடயங்கள் பற்றி மற்றொரு சந்தர்ப்பத்தில் உண்மைகள் நிகழ்ச்சியில் விரிவாக நாம் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்பதாக கருணா விவகாரத்தில் கிழக்கில் இடம்பெற்ற மிக முக்கியமான ஒரு சம்பவம் பற்றி நாம் விரிவாக பார்த்தாக வேண்டியிருக்கின்றது. விடுதலை புலிகளாலும் கிழக்கு வாழ் தமிழர்களாலும் அதிகமாக நேசிக்கப்பட்ட புலிகளின் ஒரு முக்கியஸ்தர் கருணா குழுவினரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்த அந்த சம்பவம் பற்றியும் அந்த சம்பவத்தின் எதிர் விளைவுகள் பற்றியும் அடுத்த வாரம் உண்மைகள் நிகழ்ச்சியில் விரிவாக நாம் பார்ப்போம்.